வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து வகுப்பு ஆறிலிருந்து வகுப்பு ஆறு இயல் மூன்று கணியனின் நண்பன். இந்த பாடப்பகுதி வந்து உரைநடை பகுதி. அதாவது இப்போது இயந்திரங்கள் இல்லாமல் நம்மளால் இயங்கவே முடியாதுங்கிற நிலையில் நம்ம வந்துட்டோம் இல்லையா? இந்த பாடப்பகுதியில் இயந்திர மணி இயந்திரங்கள் பற்றியும் எந்திர மனிதன் பற்றியும் நம்ம பார்க்கலாம். எந்திரங்கள் இல்லை அப்படின்னா நம்ம வேலைகள் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப மெதுவாக நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். உற்பத்திகள் நிறைய தடைப்படும். இந்த நம்மளோட அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக இயந்திரங்கள் இல்லாத உலகம் இப்போ அரிதானதாக ஆயிடுச்சு இல்லைங்களா? வீடு மட்டும் இல்லை, அலுவலகம், தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள்னு அது இயந்திரங்கள் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா இடங்களிலும் இயந்திரங்கள் வந்து நமக்கு வந்து உதவிட்டுருக்கு, நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவிட்டுருக்கு. அதை பற்றின பாடப்பகுதி தான் இந்த கணியனின் நண்பன் அப்படிங்கிற பாடப்பகுதி. இதில் கணியன்கிற ஒரு மாணவன் இருக்கிறான். அவன் வந்து பள்ளி முடிந்ததும் வீடு திரும்புகிறான். வீடு திரும்புகிறப்போ அழைப்பு மணி அடிக்கிறான். பார்த்தீங்கன்னா எப்போதும் கேட்குற சத்தம் கேட்கல, உள்ளே இருந்து கொஞ்சம் குரல் வேறுபாடாக இருந்துச்சு. உடனே இவனுக்கு சந்தேகமாயிருச்சு, என்னடா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து அம்மாவோட சத்தம் வரலையே, வேறு யாரோட குரல் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மெதுவாக பார்க்குறான். கதவு திறக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் நிற்கிது. அந்த உருவத்தை பார்த்தோன்னே அவனுக்கு வியப்பாயிருச்சு. என்னடா இது, இந்த உருவம்தான், என்னடா இது, நம்ம அம்மா வராமல் வேறு யாரோ வராங்களே, அது பார்க்குறதுக்கு மனித உருவமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் ஸ்தம்பித்து போயிடுறான். அப்போது கணியன் வணக்கம், உள்ளே வா அப்படின்னு சொல்லி அந்த உருவம் கூப்பிடுது. கூப்பிட்டோடனே கணியன் வந்து ச தயங்கி தயங்கி உள்ளே போகிறான். அப்போ அவங்க அம்மா வேகமாக வந்து, கணியா பயப்படாத, நீ தாராளமாக உள்ளே வரலாம், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது யார் அப்படின்னா ஒரு எந்திர மனிதன். இது ஒரு எந்திர மனிதன். தொழில்நுட்ப கருத்தரங்கிற்கு அப்பா போனப்போ உதவிக்காக அப்பா இந்த எந்திர மனிதனை வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை கணியனோட அம்மா வந்து கணியனுக்கு சொல்கிறாங்க. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ அம்மா இன்னொரு தகவலையும் சொல்கிறாங்க, இவன் வந்து இனிமேல் நம்ம வீட்டோட உறுப்பினரில் இந்த எந்திர மனிதனும் ஒருவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, இது இந்த எந்திர மனிதன் என்னோட பேசினானே அப்படின்னு சொல்லி கணியன் ஆச்சரியமாக கேட்குறான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, அம்மா இவன் வந்து நம்ம நம்ம கூட பேசுவான், நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வான், என் கூட வீட்டு வேலை செய்வான், உனக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் உனக்கு அதில் உதவி செய்வான், அப்பாவோட வேலைகளை அலுவலக வேலைகளை முடிக்கிறதுக்கும் இவன் நிறைய உதவி செய்வான், அதுக்காக தான் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னோடனே நீங்கள் யோசிக்கிறது சரிதான், ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணி தருவானான்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக இல்லை, ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணி தர மாட்டானாமா, சொல்லி தான் தருவானாமா எந்திர மனிதன். ஓகேவா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கத்தில் இதோட நான் பேசட்டுமாம்மா அப்படின்னு சொல்லி கணியன் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். அவங்க அம்மாவும் தாராளமாக நீ போய் பேசலாம் அப்படின்னு சொன்னோடனே மெதுவாக போய் அந்த எந்திர மனிதன்கிட்ட கணியன் பேச்சு கொடுக்குறான். யார் நீ அப்படி கேட்குறான். இப்போ நான் தான் எந்திர மனிதன் அப்படின்னு சொல்லி அந்த ரோபோ சொல்லுது. என்னை எல்லாரும் ரோபோன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுது. நீ எல்லா வேலையும் செய்வியாமே அம்மா சொல்கிறாங்க, எப்படி உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கணியன் வந்து கேட்குறான். அப்போ என்னை உருவாக்குனதுக்கு காரணமே அதுதான், எல்லாத்துக்கும் உதவி செய்யணுங்கிறதுக்காக தான். நீ முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சிக்கோ, நான் எப்படி உருவானேன் அப்படிங்கிறது என்னோடய வரலாற்றை நீ முதல்ல தெரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்திர மனிதன் வந்து பேச ஆரம்பிக்குது. அப்போது அது வந்து அது சொல்கிற தகவல்கள் வந்து இந்த பையனுக்கு புதிதாக இருக்குது. அதாவது செக் அப்படிங்கிற நாட்டில் ஒரு நாடக ஆசிரியர் இருக்கார். அவர் பெயர் காரல் ஹபேக். அந்த காரல் கபேக் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு நாடகம் நடத்துகிறாரு. அந்த நாடகத்தில் ரோபோங்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காரு. அந்த ரோபோ அப்படிங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துறதோடு இல்லாமல் அங்கே ஒரு தொழிற்சாலையில் அந்த ரோபோக்கள் வேலை செய்கிற மாதிரி அந்த நாடக காட்சிகளை காமிச்சிருக்கார். அப்போ கற்பனையில் தோன்றின அந்த காரல் கபேக்குங்கிற நாடக ஆசிரியரோட கற்பனையில் தோன்றின பெயர் தான் ரோபோ. அந்த நாடகத்தில் காமிக்கப்பட்டது வந்து அந்த ரோபோ, அதாவது தொழிற்சாலைகளில் உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ ரோபோ அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, ரோபோ அப்படின்னா அடிமை அப்படின்னு பொருளாமா. இப்படி தான் நான் என்னோடய பெயர் உருவாச்சு. அப்புறமா மனிதர்கள் வந்து வேலை கடினமான வேலையை செய்வதற்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக அவங்க வந்து எந்திரங்களை பயன்படுத்தினாங்க. அந்த எந்திரங்களை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டுச்சு. இந்த இந்த குறையை போக்குவதற்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த எந்திரங்களை இயக்குவதற்கு மனித ஆற்றல் குறைவாக இருக்குது, அப்போ அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக, அதை சமன்படுத்துறதுக்காக அவங்க கண்டுபிடிச்சது தான் தானியங்கிகள் அப்படின்னு. தானியங்கிகளா? ஆமாம், தானியங்கிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது கடினமான நுட்பமான, இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம், ஒரே மாதிரியான வேலைகளை செய்வதற்கு மனிதரால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் தானியங்கிகள் அப்படிங்கிற தகவலை அந்த அப்படிங்கிற தகவலையும் என் ரோபோ வந்து கணியனுக்கு சொல்லிகிட்டு இருக்குது. அப்போது இங்கே வந்து கணியனுக்கு வந்து ரோபோ வந்து நிறைய தகவல்களை கொடுத்துட்ருக்குது. நான் எப்படி உருவானேன், ரோபோ அப்படிங்கிற ஒன்று எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்குது இல்லையா? அப்போது எந்திரங்கள் வந்து எந்திரங்கள் வந்து தானே இயங்காது, அதை இயக்குவதற்கு மனிதர்கள் தேவைப்பட்டாங்க. மனித ஆற்றல் கம்மியாக இருந்துச்சு. அது அந்த இயக்குவதற்கு தேவையான ஆள்பலம் நம்மக்கிட்ட இல்லை. இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, தானே இயங்கிக்கிற மாதிரியான இயங்கிகளை அவங்க தயாரி மனிதன் வந்து தயாரிக்க ஆரம்பிச்சு. அறிவியல் தான் வளர்ந்துட்டே இருக்குது இல்லையா? அந்த காலத்தில் புறாலை கட்டி தொழில்நுட்பம் வந்து வளர்ச்சி ஆரம்ப கட்டத்தில் புறாலை வந்து தூது அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அப்படியா இங்கே இருந்துட்டு உலகத்தில் இருக்க எந்த ஒரு இடத்துலையும் என்ன நடக்குங்கிறத நம்ம கையில் இருக்க க கைபேசியில் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்துருக்கு இல்லையா? அப்போது எப்போவோ வரப்போகிற புயலை முன்னாடியே கணிச்சு நமக்கு சொல்கிறாங்க, இப்படி புயல் காற்று வரப்போகுது, அதனால் எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற சொல்கிற மாதிரி நமக்கு வந்து அறிவியல் தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்கு. நமக்கு எல்லா வகையிலும் அது நமக்கு உதவியாக இருக்குது இல்லையா? அதுபோல் எந்திரங்கள் இயங்குவதற்கு த மனித ஆற்றல் அதிகமாக தேவைப்படுதுங்கிறதுக்காக தானே இயங்கக்கூடிய தானியங்கிகளை மனிதன் கண்டு மனிதர்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்சது வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சு மனிதர்களுக்கு. அது எப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சுது அப்படின்னா, நுட்பமான கடினமான ஒரே மாதிரி வேலைகளை நம் மனிதர்களை விட வேகமாக செஞ்சிச்சு. உங்களை விட தானியங்கிகள் வேகமாக செய்து முடிச்சுது. அப்போ தானியங்கிகள் அப்படிங்கிறது ஒன்று வேலை செய்கிறதுக்கு, அதை இயங்குவதற்கு அது கூட கணினி ஒன்று இணைத்து வச்சாங்க. அப்போ அந்த கணினியோட கட்டுப்பாட்டு கீழே அந்த தானியங்கிகள் வேலை செய்ய ஆரம்பிச்சது. இப்போ தானியங்கிகள்னால் என்னன்னு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதர்களை விட வேகமாக செய்யக்கூடியது தான் தானியங்கிகள். இப்போ அந்த தானியங்கிகளை கட்டுப்படுத்துவதற்கு அது கூட வந்து அதை இயக்குவதற்கு அது கூட வந்து ஒரு கணினியை வந்து இணைச்சி விட்டாங்க. அந்த கணினி வந்து அந்த தானியங்கிகளை செயல்களை செய்வதற்கு அது வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் தகவல்களையும் கொடுக்கும், அதை கட்டுப்படுத்தும். அந்த கணினி வந்து அந்த தானியங்கிகளை கட்டுப்படுத்தும், செயல்படுத்துவதற்கு செயல் செயலாற்றுவதற்கு உதவி செய்யும். சரியா? அப்போ இந்த தானியங்கிகள் வந்து இப்போ நிறைய நிறுவனங்களில் பயன்பாட்டில் இருக்குது. இப்போ இந்த தானியங்கிகளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு எதுவாக மனிதர்களுக்கு இருப்பது போல் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணு நுண்ணுணர்வு கருவிகள். அதாவது இப்போது ஏதாவது கடைக்கு போனீங்கன்னா அந்த நம்ம போகும்போது அந்த டோர் வேகமாக ஓப்பன் ஆகுது இல்லையா, நம்ம சென்சார் நம்ம வ ஒரு மனிதன் வர்றதை உணர்ந்து அதுவே கதவை திறக்குது இல்லையா, அதான் நுண்ணுணர்வு கருவிகள். இந்த மாதிரி நிறைய உருவாக்குனாங்க. அது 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 மட்டும் இல்லாமல் இப்போ இதை பார்க்குறதுக்கு அப்போது கணியன் கேட்குறான், நான் அந்த இதெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறான். வா உனக்கு காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானியங்கிகள் படத்தை ஒரு சில படங்களை அது காமிக்குது கணியனுக்கு. இப்போது இங்கே பாருங்கள், இங்கே காமிச்சிருக்க இந்த படம் வந்து ஒரு தொழிற்சாலையில் இயங்கக்கூடிய தானியங்கி. இது வந்து எதுக்கு உதவி பண்ணுது பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியுது. இது உற்பத்தி செய்வதற்கு, பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தானியங்கிகள் வந்து ஏதாவது எந்திரங்கள் வந்து பழுதானா அதை நீக்குதல் போன்ற வேலைகளை இது செய்யுது. கீழே பாருங்கள், இந்த படத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு மனிதனுக்கு மருத்துவத்துறை மருத்துவம் பார்த்துட்ருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி சிக்கலான வேலைகளை ஒரு சில மனிதர்கள் செய்வதற்கு கொஞ்சம் நுட் செய்ய செய்யக்கூடிய நுட்பமான வேலைகளை இது எளிதாக செய்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டது தான் தானியங்கிகள். தொழிற்சாலையில் உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்து, அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. நிறைய மருத்துவத்து மருத்துவத்துறையில் இதோட வளர்ச்சி வந்து நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். சிக்கலான அறுவை சிகிச்சையை கூட ரோபோக்கள் வந்து செய்யுது அப்படிங்கிற தகவலையும் அந்த ரோபோ வந்து கணியனுக்கு சொல்லிகிட்டு இருக்குது. இவனுக்கு ரொம்ப கேட்க கேட்க பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பிற கோள்களுக்கும் சென்று ஆய்வு நடத்துறதுக்கும் செயற்கைக்கோளை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன என்ற தகவலையும் அந்த ரோபோ வந்து சொல்லுது. செயற்கைக்கோளை இயக்கி பல கோள்களுக்கு சென்று அங்கே மனிதன் வாழ முடியுமான்னு நம்ம போய் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ஆராய்ச்சிகளில் செயற்கைக்கோள்களில் ரோபோக்களை வச்சு அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லை, அதை இயக்குவதற்கும் அதோட பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்குது. தானியங்கிகள் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத பெருங்கடலின் அடி ஆழம், ஒரு கடலோட ஆழத்துக்கும் வெப்பநிலையை உறைய வைக்கும், அதாவது துருவ பகுதிகள், நம்ம உலகத்தோட துருவ பகுதிகள் வந்து அதிகப்படியான குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? அங்கே வெ அங்கே சூரிய வெளிச்சம் வந்து வருவது வந்து ரொம்ப அரிதானது. அங்கே அதிகமான குளிர் இருக்கும். அங்கே வந்து மனிதர்கள் வாழ்வதற்கான இடமா அது இருக்காது. அப்போ அந்த இடங்களுக்கு மனிதர்கள் போனால் ஆபத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இடங்களுக்கு இந்த தானியங்கிகளை அனுப்பி ஆய்வு செய்கிறாங்க. இந்த இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்குது, இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கெல்லாம் மனிதர்களை அனுப்ப முடியாதோ அங்கெல்லாம் இந்த தானியங்கிகளை அனுப்பி ஆய்வுகள் நடத்திக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் ரோபோ சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ஒன்று மாதிரி இல்லையே. ஏன்னா நீங்களே பாருங்கள், முதல்ல கதவை திறந்த ரோபோ எப்படி இருக்குது, மனித உருவில் இருக்கு இல்லையா? ஆனால் இவ்வளோ நேரம் ரோபோ காமிச்சிக்கிட்டு இருந்த அந்த தானியங்கிகள் மனித உருவில் இருக்கா? இல்லை, இது வந்து ஒன்று மாதிரி இல்லையே அப்படின்னு கணியன் கேட்குறான். ஆமாம், நமது நம்ம நம்மளோட வேலையை எளிதாக்குவதற்காக தானியங்கிகளை மனிதன் உருவாக்குனா, அதுக்கப்பிறகு அவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த தானியங்கிகளை உருவாக்கும் பொழுது அதன் விளைவாக மனிதர்களை போல இருக்கு, மனிதனை போலவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அது என்னை போ அவங்கள போன்றே உருவா மனிதர்களை போலே உருவாக்குனவன் தான் எந்திர மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தானியங்கிக்கும் எந்திர மனிதனுக்கும் என்ன வேறுபாடுங்கிறதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதாவது மனிதன் உருவாக்கும் பொழுது தன்னை போன்றே சிந்தித்து செயல்படும் தானியங்களை தானியங்கிகளை உருவாக்க முயற்சி செய்தான். இப்போ தானியங்கிகள் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னோம்? கணினியோட கட்டுப்பாட்டு கீழே அது வேலை செய்யும்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் அது த நம்ம மனிதர்களைப் போலவே சிந்தித்து செயல்படும் அளவில் அவன் வந்து தயாரிக்க முயற்சி பண்ணான். அந்த முயற்சியினால் உருவானது தான் ரோபோ, எந்திர மனிதன் அப்படிங்கன்னு எந்திர மனிதன் எப்படி உருவானா அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது எந்திரங்களை பயன்படுத்தினா, எந்திரங்க எந்திரங்களை பயன்படுத்திட்டு இருந்தவன் அதை இயக்குவதற்கு மனித ஆற்றல் அதிகமாக தேவைப்படுது. அந்த அளவுக்கு நமக்கு மனித ஆற்றல் இல்லைங்கிற போது அது தன்னாலே இயங்கக்கூடிய, அதாவது கணினியை இணைத்து அதன் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய தானியங்கிகளை அவன் உருவாக்குனான். தானியங்கிகள் வந்து தானே சிந்திக்கலை. அப்போ த மனிதர்கள் போல் சிந்திக்கும் இயந்திரங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ண போது தான் கிடைக்கப்பட்டது தான் இந்த ரோபோக்கள். புரிஞ்சுதா? இந்த ரோபோக்கள் இப்படி தான் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எ கணியனுக்கு ஒரு சந்த சந்தேகம். இப்போ தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதனுக்கும் என்ன வேறுபாடு? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்ன வேறுபாடு? எஸ், மனிதர்களை போலவே சிந்தித்து செயல்படக்கூடியது எந்திர மனிதன் இல்லையா? அப்போது அதுக்கு மனிதர்கள் வைத்தது வந்து அந்த எந்திர மனிதர்களுக்குள்ள ஒரு ஒரு செயல்பாட்டு கருவியை வைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு பெயர் செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு தான் வந்து அந்த தானியங்கிகளை தானியங்கிகள் கிட்ட இருந்து எந்திர மனிதனை வேறுபடுத்தி காமிக்குது. அது மனிதர்கள் எப்படி தன்னோட அறிவின் அறிவின் காரணமாக செயல்படுகிறார்களோ, நம்ம மனிதன் ஆறு அறிவு படைத்தவன் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம், மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு படிச்சிருக்கோம். அப்போ அந்த ஆறு அறிவு படைத்த மனிதன் எப்படி தன்னோட நுண் நுட்பமான அறிவின் காரணமாக செயல்படுகிறானோ, அதே போல் இந்த செயற்கை நுண்ணறிவு, அதாவது இந்த செயற்கை நுண்ணறிவால் வடிவமைக்கப்பட்ட எந்திர மனிதர்கள் மனிதனைப் போலவே செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறது. ஐயோ அப்படியா, உண்மையாகவா? செயற்கை நுண்ணறிவு கொண்டு மனிதர்கள் போல இதால் இயங்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறான். ஆமாம், உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது மீத்திறன் கணினி, மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர். அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அந்த சூப்பர் கம்ப்யூட்டரோட பெயர் வந்து டீப் ப்ளூ. இதை உருவாக்கின நிறுவனம் வந்து ஐபிஎம். ஐபிஎம்ங்கிற ஒரு நிறுவனம், கம்பெனி எதை உருவாக்குது? டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினியை உருவாக்குது. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா சதுரங்கம் விளையாண்டுச்சாமா. சதுரங்கம்னா செஸ்.
செஸ் விளையாண்டுச்சு. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் சதுரங்கம் விளையாண்டுச்சு. சும்மா இல்லை, போட்டி போட்டுச்சு. யாரு கூட அப்படின்னா உலக சதுரங்க வெற்றியாளர், உலக உலக சாம்பியன் யார், கேரி கேஸ்பரோவ் அப்படிங்கிறவர் கூட இந்த டீப் ப்ளூங்கிற மீத்திறன் கணினி மீத்திறன் கணினி அதாவது சூப்பர் கம்ப்யூட்டர், அதுக்கு ஒரு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பெயர் டீப் ப்ளூங்கிற பெயர் வச்சுருக்காங்க. அது வந்து சதுரங்க போட்டியில் கலந்துக்குது. கேரி கேஸ்பரோங்கிற உலக சாம்பியன் கூட அது வந்து போட்டி போடுது. முடிவு என்ன ஆயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆமாம், கண்டிப்பாக கேஸ்பரோ தோற்று போயிட்டாரு, டீப் ப்ளூ தான் வந்து அங்கே ஜெயிச்சிருக்கு. அப்போது நான் நீ மனிதர்களால் செலுத்தப்பட்ட அந்த செயற்கை நுண்ணறிவு வந்து அவன் மனிதர்களை விட வேகமாகவே வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். என்னால் நம்பவே முடியலையே, அப்போ நீயும் விளையாடுவியா, சதுரங்கம் விளையாடுவியா அப்படின்னு சொல்லி கணியன் கேட்குறான். உடனே ஓ ச தாராளமாக நான் உன் கூட விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த எந்திர மனிதன், அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த எந்திரன் மனிதன் வந்து கணியனுக்கு சொல்கிறான். ஓ விளையாடுவேன், தாராளமாக விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த எந்திர மனிதன் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து உணவகங்களில் உணவு பரிமாறுறோம், பொது இடங்களுக்கு வழிகாட்டுறோம், வெடிகுண்டுகள் பாம்பெல்லாம் வச்சு யாரா தீவிரவாதிகள் வச்சுட்டாங்கன்னா அதை செயலிழக்கிறதுக்கு செயலிழக்க செய்கிறதுக்கு, அதாவது அது அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு போய் அந்த ஒயரை கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது ஆபத்தானது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த எந்திர மனிதர்களை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் அந்த ரோபோ வந்து சொல்லுது. இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்கிறேன் கேளு. இங்கே பார்த்தியா, இந்த படத்தை பார்த்தியா, இந்த படம் இது யார் யாருன்னு தெரியுமா உனக்கு? இவங்க பேர் வந்து சோஃபியா. இந்த சோஃபியாங்கிறவங்க வந்து ம மனி ஒரு பெண் மாதிரியே இருக்காங்க இல்லையா, ஆனால் இவங்க ஒரு எந்திர மனி மனுஷி, அதாவது ரோபோ. இது ஒரு ரோபோ. இந்த ரோபோ வந்து இந்த ரோபோக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபை, ஐநா சபை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. புதுமைகளின் வெற்றியாளர் அப்படிங்கிற பட்டத்தை இந்த சோஃபியாங்கிற இந்த எந்திர மனிதன், அதாவது ரோபோக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சவுதி அரோ அரேபியாவில் சவுதி அரேபியாங்கிற நாட்டில் இதுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு இந்த ரோபோக்கு. அதாவது இப்போ நம்ம நம்ம நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கோ இல்லை வேறு நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கோ யாராவது வர்றாங்க அப்படின்னா, நம்ம வெளிநாட்டுக்கு போனாலோ அங்கே போய் தங்குவதற்கு நம்ம ஒரு சிட்டிசன்ஷிப்னு ஒன்று வாங்கணும் இல்லையா? இல்லை பா பாஸ்போர்ட்டில் பாஸ்போர்ட்டு நம்ம கையில் இருக்கணும். அது இல்லாமல் நம்ம விசா வாங்கணும். அப்புறம் அங்கே போய் தங்குறதுக்கான உரிமை வந்து அவங்க பெர்மிஷன் கொடுத்தா, அவங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்ம அடுத்த நாட்டில் போய் தங்க முடியும். அதே மாதிரி அடுத்த நாட்டில் இருக்கவங்க இங்கே வந்து தங்க முடியும். அது அந்த அந்த உரிமை, குடியிருப்பதற்கான உரிமையை வந்து ஒரு ரோபோவுக்கு கொடுத்துருக்காங்களாமா சவுதி அரேபியாவில். இது வந்து அந்த ரோபோ சொல்லுது, கணியன் கூட பேசிகிட்டு இருக்க அந்த ரோபோ சொல்லுது, இது எங்களுக்கு ரொம்ப பெருமை அளிக்கக்கூடியது. ஏன்னா எங்கள் ரோபோக்கு வந்து குடியுரிமை வழங்கியிருக்காங்க. மனிதன் இல்லாத ஒரு மனிதனுக்கு இது ஒரு ஒரு இய அதாவது ஒரு இயந்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பெருமை அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு அந்த ரோபோ வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லை, புதுமைகளின் வெற்றியாளருங்கிற பட்டத்தை ஐநா சபையே அந்த சோஃபியாங்கிற அந்த ரோபோக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் வருங்காலத்தில் சோஃபியா மாதிரி நிறைய எந்திர மனிதர்கள் உருவாக்குவாங்க. அவங்க எல்லாரும் மனிதர்களுக்கு உதவுவாங்க. அதன் மூலியமாக மனித வளர்ச்சிக்கு அது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்கள் இந்த எந்திர மனிதர்கள் வந்து மகிழ்ச்சி மனிதர்களோட வளர்ச்சிக்காக உதவி செய்கிறவங்களா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரோபோ வந்து தன்னோட வரலாறை வந்து சொல்லுது. அதாவது முதல்ல எந்திரங்கள் உருவாச்சு, எந்திரங்கள் வந்து அப்புறம் தானியங்கிகளை உருவாக்குனாங்க. தானியங்கிகள் வந்து கணினியோட கட்டுப்பாட்டில் வேலை செஞ்சுது. அது தன்னாலே, அதாவது மனிதர்களைப் போலவே சிந்திக்கும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் போது தான் கிடைச்சவன் தான் எந்திர மனிதன் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்தில் படிச்சிருக்கோம். அது இல்லாமல் சோஃபியாங்கிற ஒரு ரோபோ எந்திர மனிதன் பற்றி படிச்சிருக்கோம். அவங்களுக்கு சவுதி அரேபியா குடியுரிமை கொடுத்துருக்காங்கங்கிறத படிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு மீத்திறன் கணினி பற்றி படிச்சிருக்கோம். அது வந்து சதுரங்கம் விளையாண்டு ஜெயிச்சிருக்குங்கிறதையும் படிச்சிருக்கோம். ரோபோங்கிற பெயருக்கான பொருள் அடிமை அப்படிங்கிறது. அந்த ரோபோ அப்படிங்கிறது வந்து ஒரு நாடக ஆசிரியரோட கற்பனையில் வந்த பெயர் தான் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். காரல் கபேக் அப்படிங்கிற ஒரு செக் நாட்டை சேர்ந்தவர். அவரோட நாடகத்தில் இடம்பெற்ற சொல் தான் வந்து ரோபோ. ரோபோ அப்படின்னா அடிமை அப்படிங்கிற பொருள். இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு ஒரு ரோபோ ரெண்டு ப ரோபோ படத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து தானே இயங்கும் இயங்கிகள். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர்கள் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்கள் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் அளிக்கிறது. அப்போ இங்கே பாருங்கள், இது தானியங்கி. அதுவே சோஃபியாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறுபாடு தெரியும். தானியங்கி வந்து மனிதன் போல இருக்காது, ஆனால் ரோபோக்கள் வந்து மனிதர்கள் போல இருப்பாங்க. இதுதான் இந்த பாடம் கணியனின் நண்பன். ரோபோவை பற்றி இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.